செல்போனில் பாட்டு கேட்டபடி தண்டவாளத்தை கடக்க முயன்றவர் ரயில் மோதி பலி செல்போனில் பேசிக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் சென்றதால் விபத்து சார்ஜ் போட்டபடி செல்போன் பேசியதால் போன் வெடித்து சிதறல் என தினமும் ஊடகங்களில் செல்போனால் ஏற்படும் விபரீதம் குறித்து செய்திகள் வருகிறது அதன் ஒரு பகுதிதான் வேளச்சேரியில் வடமாநில வாலிபர் உயிரிழந்ததும் செல்போனுக்கு சார்ஜ் போட்ட நிலையில் காதில் ஹெட்செட் மாட்டிக்கொண்டு பாட்டு கேட்ட பில்லோ ரியாங் என்ற வாலிபரின் உடலில் மின்சாரம் பாய்ந்ததால் அவர் உறக்கத்திலேயே உயிரை இழந்தார் சார்ஜ் போட்டபடி போனை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் தான் என்ன விளக்குகிறார் நரம்பியல் துறை டாக்டர் லட்சுமி நரசிம்மன் இப்போ சார்ஜ் போட்டுக்கிட்டே காதில் இயர்போன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு கேட்டுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட லெவலில் டிஷ்யூ ஹீட் அதிகமாகிட்டே இருக்கும் ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேல ஹீட் அதிகமாகும் போது பர்ன்ஸ் வரும் அந் ரெண்டாவது அதே கரண்ட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா அங்கே இருக்கிற திசுக்கள்லாம் இறந்து போய் அதுலேருந்து கசிவோ இல்லை ரத்தத்து மூலமாக அந்த கரண்ட்டு ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா காடியை கரஸ்டோ இல்லை நரம்புகள்லாம் பாதிச்சு சில சமயம் இந்த கரண்ட் வந்து தண்டு வடம் மூளை முதல இடத்துக்கெல்லாம் கூட போகலாம் சார்ஜை போட்டுக்கிட்டு பேஷ் பேசுறதோ சார்ஜை போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு அதை பற்றி மறந்துடுறதோ படுக்கைக்கு பக்கத்துலையே வச்சுட்டு சார்ஜ் போட்டுட்டு அதை பற்றி மறந்துறதோப் இருக்கக்கூடிய கரண்டா இருந்தாலும் கரண்ட ஜாகிரதையா ஹேண்டில் பண்ணாதான் உயிரிழப்பெல்லாம் இல்லாமல் தடுக்கலாம் முடிந்த அளவு தரமான சார்ஜர்களை பயன்படுத்துவதோடு அதிக நேரம் போனுக்கு சார்ஜ் போடுவதை தவிர்க்க வேண்டும் என்கிறார் செல்போன் பழுது நீக்குபவர் ஒரிஜினல் பேட்டரி ஒரிஜினல் சார்ஜர் யூஸ் பண்ணா கூட அப்படியே சார்ஜர் போட்டு விட்டுறாதீங்க கரெக்டா ஒரு நைவ் மேல எந்த போனுக்கும் சார்ஜர் போடக்கூடாது ஒரு ட்வெண்ட்டி கீழே விடாதீங்க அதே மாதிரி நைட்ல சார்ஜர் போட்டு காலைல எடுக்கிறது அந்த மாதிரி போட்டால் ஒரே வராது வீட்டுக்கு பவர் சப்ளை கொஞ்சம் அதிகமாக வந்தாலும் உங்களுக்கு எதுவும் தெரியாது நீங்க ஃபோனை பாக்க இல்ல ஃபோனை தனியா வச்சுட்டு நீங்க மட்டும் தூங்குங்க சப்ளை ஆயிடுச்சுன்னா பல்ஜ் ஆயிடும் பேட்டரி பல்ஜ் ஆயிடுச்சுன்னா உடனே வெடிச்சிரும் அதே மாதிரி பேங்க் எல்லாம் யூஸ் போது ஒரு சேஃப்டிக்கு கால் பண்ணா ஒரு பத்து நிமிஷம் போடுறீங்களா பவர் பேங்க்ல சார்ஜ் அதோட நிறுத்திங்க போட்டு அப்படியே பேக்ல விட்டு ஃபுல் பண்றீங்க போட்டு போட்டுறது பவர் பேங்க பாக்கெட்ல போட்டுறது ஜீன்ஸ்ல போட்டு தொடப்பக்கத்துல டைட்டா வச்சுட்டு போகாதீங்க அதுல ஹீட் வந்து ஒரே ஈவனா வராது பவர் பேங்க் பவர் சப்ளை கொஞ்சம் அதிகமா போனா கூட ஓவர் ஹீட் ஆயிடும் எல்லாம் லித்தியம் பேட்டரி ஹீட் ஆச்சுன்னா என்ன ஃபர்ஸ்ட் ஹீட் ஆச்சுனாலே பல்ஜ் ஆயிடும் இப்போ எல்லா பேட்டரியுமே லித்தியம் பேட்டரியும் பழைய பேட்டரி நார்மல் பேட்டரி போறதுல அப்படி கிடையாது இன்பில் இல்ல விட்டுட்டான் அதனால முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியா யூஸ் பண்ணுங்க தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு பக்கம் பிரமிக்க வைத்தாலும் அதனால் ஏற்படும் விளைவுகளை அறியாமல் செய்யும் செயல்கள் பேராபத்தை ஏற்படுத்தும் என்பது அனைவரும் உணர வேண்டும்